அங்கன்வாடி திட்டத்தை எந்த நிலையிலும் தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது எனவும், அங்கன்வாடி மையத்தில் உள்ள காலி பணியிடங்களை விரைவில் நிரப்பிட உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சுமார் 100க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் திண்டுக்கல்லில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் இன்று திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அங்கன்வாடி திட்டத்தை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது, 10ஆம் தேதி கருப்பு தினமாக, மேலும் அங்கன்வாடி மையங்களில் உள்ள காலி பணிகளை விரைவில் நிரப்பக் கோரியும், அங்கன்வாடி மையங்களுக்கு மே மாதம் முழுவதும் கோடை விடுமுறை வழங்க வேண்டும் எனவும், கூடுதல் பணிச்சுமையை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் எனவும், பதிவேடு அல்லது செல்போன் ஏதாவது ஒன்றை மட்டும் நிரந்தரமாக்க வேண்டும், 10 வருடம் பணிபுரிந்த பணியாளருக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும், விடுப்பு ஒரு வருடம் அரசு ஊழியருக்கு வழங்குவது போல் அங்கன்வாடி ஊழியர்களுக்கும் வழங்க வேண்டும், உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பணிக்கொடை உடனடியாக வழங்க வேண்டும் எனவும், அங்கன்வாடி ஊழியருக்கு குறைந்தபட்சம் ஊதியம் ரூபாய் 26,000-உம் உதவியாளருக்கு ரூபாய் 18,000 வழங்க வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து மாநில தலைவர் தமிழ்நாடு அங்கன் ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்க தலைவர் ரத்தினமாலா கூறுகையில்,
மாற்றம் செய்யும். எங்கள் நிலை மாறவில்லை, மாறவில்லை, மாறவில்லை. எங்கள் நிலை மாறவில்லை. கலைஞர் அவர்கள் செய்து வைத்த நலத்திட்டங்களை தொடர்ந்து விடு. தளபதியும் சொல்லி வைத்த பணி நிரந்தரம் செய்து விடு, பணி நிரந்தரம் செய்து விடு.
கடந்த 2012 ஆட்சி 12இல் வாஜ்பாய் அரசு போது எங்கள் அங்கன்வாடி திட்டத்தை தனியாருக்கு தாரை வார்ப்போம் என்று கூறியதனால் நாங்கள் அன்றிலிருந்து இன்று வரை ஜூலை 10 கருப்பு தினமாக அனுசரித்து கொண்டு வருகின்றோம். இந்தியா முழுவதும் இது நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று நாங்கள் 23இல் பட்ஜெட் கோரிக்கை என்று சொல்லியிருக்கார்கள். அந்த பட்ஜெட்டில் கடந்த பட்ஜெட்டின் போது ஒரு 300 கோடி ரூபாயை குழந்தைகளுக்கு மருத்துவ திட்டத்தை குறைத்துவிட்டு ICDS திட்டத்தை குறைத்து விட்டிருக்கிறது. என்றைக்கு வேண்டுமானாலும் தமிழகம் எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தனியாருக்கு தாரை வார்க்கலாம் என்று வார்த்து கொள்ளலாம் என்று ஒரு சட்டத்தையும் ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. அந்த திட்டத்தையே எங்களை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது, அனைவருக்கும் முழு நேர அரசு ஊழியர் ஆக்க வேண்டும், காலமுறை ஊதியம் என்ற 3 கோரிக்கைகளை கடந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது சொன்னார். அந்த 3 முத்தான கோரிக்கைகளை எங்களுக்கு வழங்க வேண்டும். எங்கள் திட்டத்தை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது. அனைவருக்கும் 5 பதிவேடுகள் மட்டும்தான் இருக்க வேணும். அதாவது செல்போனா பதிவேடா என்று இல்லாமல் காலை 8:30 to 4 வரைக்கும் என்று இருக்காங்க. எங்களுக்கு 7.5 மணி நேரம் வேலை செய்கிறோம். முழு நேர அரசு ஊழியர் ஆக்க வேண்டும் என்று இந்த ஜூலை 10 நாங்கள் கேட்டுக்கொண்டு இந்த போராட்டம் தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிற காலி பணியிடங்கள் மட்டும் எங்களுக்கு 50% இருக்குது. 54,000 மையங்கள், 1 லட்சம் அங்கன்வாடி பணியாளர்கள் இருக்கோம். அதில் வந்துட்டு இப்போ எங்கள் நாங்கள் 64,000 பேர் தான் இருக்கோம். மிச்சம் அத்தனை பேர்.